Anandhi talks 100% non stop entertainment. சினிமாவிலிருந்து திடீரென விலகியது ஏன்? முதன்முறையாக கூறிய நடிகை சுகன்யா. தமிழில் 1991ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன புது நெல்லு புது நாத்துன்ற படத்தின் மூலமாக சினிமாவில் இன்ட்ரோவானவங்க தான் நடிகை சுகன்யா. அதுக்கப்புறம் இவங்க சின்ன கவுண்டர், கோட்டை வாசல், செந்தமிழ் பாட்டு, வால்டர் வெற்றிவேல், கருப்பு வெள்ளை, தாலாட்டு, கேப்டன், மகாநதி, இந்தியன், சேனாதிபதி போன்ற பல சூப்பர் ஹிட் படங்களில் நடிச்சிருந்தாங்க. தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம் போன்ற அதர் லாங்குவேஜ் படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு நடிப்பை தாண்டி பரதநாட்டிய கலை மேலே மிகுந்த ஆர்வமும் இருந்துச்சு. சின்னத்திரை பக்கமும் வந்தாங்க, தொகுப்பாளினியாவும் கலக்கி வந்தாங்க. பிஸியாக நடிச்சிட்டு வந்த இவங்க 2002ல் ஸ்ரீதரன் ராஜகோபாலன்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அமெரிக்காவில் திருமணத்துக்கு அப்புறம் செட்டில் ஆனவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. ஆனால் ஒரே வருஷத்தில் ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சிட்டாங்க. திடீர்னு தான் சினிமாவிலேருந்து விலகியது பற்றி ஒரு பேட்டியில் பேசியிருந்தாங்க நடிகை சுகன்யா. அதில் அவங்க மலையாளத்தில் கானாகினா படத்துக்கு தேசிய விருது கிடைச்சிது. ஆனால் அதை பற்றி யாரும் பேசலை. படங்களில் நடிக்க நான் தயாராக இருந்தேன், ஆனால் யாரும் என்ன கூப்பிடலை, நானாக சினிமாவிலேருந்து விலகலைன்னு சுகன்யா பேசியிருக்காங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.